சம்பந்தப்பட்ட செய்தி தொடர்பாளர்கிட்ட தவெக செய்தி தொடர்பாளர் கேட்டிருக்கோம். வீடியோவோட நம்ம அதையும் போட்டு விட்டுருவோம் மக்களுக்காக.
தலைவர்தான் கூற வேண்டும் என்பதையும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூற முடியாது. நீங்கள் கூறுவதை உங்களுடைய கட்சியின் கருத்தாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
எனக்கு தெரிஞ்சு vijay அவர்களோட கூட்டணி சேர்க்காத எந்த கட்சியுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். எல்லா கட்சியோட கூட்டணி சேர்த்து வச்சு ஒரு இப்போ ரீசெண்டாக பாமக, தேமுதிக, vijay கூட்டணியை யாரு திமுகவோட எதிர்த்தரப்பெல்லாம் சேர்த்துட்டாங்க.
இல்லை இல்லை ஒரு கட்சியை சேர்க்கல, திமுக.
தமிழிசை சொன்னது என்ன, நம்மளுடைய பொதுவான எதிரி யாரு? திமுக தான். திமுக எதிர்க்கக்கூடியவர்கள் ஒன்னா சேரணுங்கிற ஒரு பாயிண்ட் ஒரு கட்சியாக அவங்க சொன்னதுல எந்த தப்புமே கிடையாது. ஆனா இவங்களுக்கு சிடிஆர் நிர்மல் பதில் சொல்றாருன்னா காலம் யாரை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குன்றது ஒரு கூடுதலான ஒரு விஷயம். ரெண்டாவது, இவங்க ஒரு நப்பாசையில இருக்கிறாங்க, நமக்கு கொஞ்சம் பலமா இருக்குமே இருக்கிறாங்க. ஆனா வெளிப்படையவே vijay சொல்லிட்டாரு. ஆனாலும் திரும்ப திரும்ப கட்டமைப்பதற்கான தேவை என்ன வந்துச்சுன்றது தெரியல. சிறுபான்மை சமூகத்துக்கு மக்கள் மத்தியிலையும் தலித் சமூக மத்தியிலையும் vijay மீதான ஒரு சாஃப்ட்கான இருந்துகிட்டே இருக்கு. இவங்கெல்லாம் சொல்லி
இப்போ நேற்று முந்தானத்து கூட ஒரு கிறிஸ்தவ அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் சொல்லியிருந்தார் இல்லையா?
ஆமா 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 இனிகோ இருதயராஜ் சொல்லியிருந்தாரு, எங்களுக்கு நீங்கள் அதிகாரம் கூட கொடுக்க வேணாம், நாங்கள் சொல்றதையாவது அட்லீஸ்ட் நீங்கள் கேளுங்கன்ற மாதிரி இந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ஆ ஆ எஸ் இனிகோ.
அப்போ இந்த அதிருப்தியில் இருக்கும்போது கரெக்ட் நமக்கு எங்கே போக தோணும்? நமக்கு நேரம் அங்கே தானே போக தோணும். திரும்பி அவர் வந்து பல டேரக்டர்ஸ் கிட்ட கதை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு.
அதாவது ஒரு பரபரப்பாக ஓடின ஒரு படத்தினுடைய பார்ட் டூவை எடுக்கிறதுக்காக அதுவும் அந்த படத்தை கதையை நெல்சனை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு vijay கருதுறாரு. அது சம்பந்தமா அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அது தவிர இன்னும் ஒரு புதுமுக இயக்குநர்கள் ரெண்டு பேர்கிட்ட கதை கேட்டுட்டு இருக்கிற சந்திச்சு கதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி படப்பணிகள்ல தீவிரம் காட்டிட்டு வராரு. அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம படங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவோம், பேசி வச்சுக்குவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் படம் நடிக்கிற மாதிரி அப்படிங்கிற ஆங்கிளை வந்து செட் பண்றாங்க.
விஷயமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கு. நாம் தமிழர் கட்சி முன்னாடி எப்படி ஒரு ஆக்ரோஷமாக இருந்தாங்களோ இப்போ எப்படி அமைதியாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு அமைதியாக இருக்கு.
ஆ நீங்கள் தான் அது எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருக்கின்றீங்க. ஆனால் vijay கட்சிக்கு ஒரு உத்வேகம் இருக்குன்னு கார்த்திக் சிதம்பரம் பேசுகிறாரு. என்ன கதையாக இருக்கும்?
இப்போ vijayக்கு எதிராகக்கூடிய திமுகவுக்கு கூட்டணி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு தங்க முட்டையிடக்கூடிய ஒரு வாத்துங்கிற கதை தான். ஏன்னா vijay அவர்கள்ட்ட நான் போயிடுவேன், சீட்டு கொடுக்கலனா.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிற நான் கோபிநாத்.
நான் முசமில்.
இன்னைக்கு சில ஒரு முக்கியமான சில அரசியல் நிகழ்வுகளோடு வந்திருக்கோம். தவெகவை மையப்படுத்தின ஒரு விஷயம், ரொம்ப பூமா போய் பேசப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், vijay பற்றி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசின ஒன்று. அதாவது இந்த மாதிரி பாஜக கூட்டணியில் கண்டிப்பாக கிடையாதுன்னு சிடிஆர் நிர்மல்குமார் ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்றாரு. அதை பற்றின கேள்விக்கு vijay அவர்கள் இதை பற்றி எதுவும் சொல்லலையே, அவர் அஃபிஷியலி எதுவும் சொல்லலையே, அவர் ஏதாவது ஒரு அறிக்கை விட்டாரா? அதனால அவர் விட்டா பார்த்துக்கலான்ற மாதிரி அவங்க பேசிட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கு திரும்பவும் சிடிஆர் சொல்றாரு, எங்க கட்சியில வந்து நான் யா யாராளுக்கு ஒன்றுலாம் சொல்ல மாட்டோம், தலைமை கிட்ட கேட்டு
இல்லை, அது எது எப்படி சொல்லணும்னா பிற கட்சிகள் போல கிடையாது, நாங்கள் எது சொன்னாலும் அது தலைவருடைய சொன்னாதான் நாங்கள் சொல்லுவோங்கிற மாதிரி ஒரு மேட்டர் சொல்லியிருந்தார்.
ஆ சொன்னாதான் சொல்லுவோம் அப்படின்னு. ஆமா, இப்போ ஒரு கட்சியோட கூட்டணி தொடர்பா ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னா அது எப்படி தலைமைக்கு தெரியாம எப்படி பேசுறாரு? அப்போ சிடிஆர் அப்படி சொல்ற, உங்களோட ஆசைக்கு நீங்க தவெக கூட்டணிக்குள்ள வரணுன்ற ஆசைக்கு அதுக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் கருத்து சொல்றாருன்னா அது அவரோட கருத்துன்னு ஒதுக்கி தள்ளுறது இல்ல, அப் அந்த மாதிரி போயிட்டு இன்னமும் ஏதோ கூட்டணி போய் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்ற மாதிரி இவங்க
இல்லை, இவங்க என்ன நினச்சிட்டானா நம்ம சொல்லிட்டு அட்மின் சொன்னாருன்னு சொல்லி தப்பிச்சுக்கலாங்கிற மாதிரி ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க போல.
எஸ் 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 ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இது வந்து எப்படி பார்க்கப்படுதுன்னா, அப்போ என்டிஏ கூட்டணிக்குள் தவெக வந்து வருமா வராதான்னு நிறைய ஒரு டாக் போயிட்டு இருந்ததுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைச்ச மாதிரி, தற்போதைக்கு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரியான ஒரு நிகழ்வாக, அரசியல் நகர்வாக இப்போ பாஜகவுக்கும் தவெகவுக்கும் நடுவில் போயிட்டு இருக்கிற இந்த விஷயம் பார்க்கப்படுது இல்லையா? ஸோ இதுல அதிமுகவோட கேம் ரோல் என்னன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஃபர்ஸ்ட் அதிமுக கூட தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது, இப்போ போனாலும் அதிமுக ம்
இல்லை, ஆக்சுவலாக இல்லை என்ன நான் கூடுதலாக சொல்லிடுறேன், அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடந்தது, தொண்ணூறு சீட்டு கேட்டாங்க, எண்பது சீட்டு கேட்டாங்கன்னு சொல்லி பல செய்திகள் வந்து வந்துகிட்டு தான் சில மறுக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இப்படியெல்லாம் ஒன்று நடந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் தவெகவுடைய நிர்வாகிகள்ட்ட கேட்டீங்கன்னா, நாங்கள் உங்கள்கிட்ட சொன்னோமா, எங்கள் தலைமை ஏதாவது சொல்லிச்சா, நாங்கள் சொல்லாமல் நீங்கள் எது முடிவு பண்ணுறீங்கன்ற ஒரு கேள்வி கேட்குறாங்கல்ல.
கரெக்ட், அதான்.
ஸோ அதுக்கு என்ன, அதுக்கு அதுக்கிட்ட நமக்கு உண்மையில நம்ம கிட்ட பதில் கிடையாது. ஆனால் இப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்ற ஒரு யூகமாக தான் பண்ணியிருக்காங்க. உண்மையில நான் திரைமறைவில் நடந்திருக்கலாம். சீமானவர்களோட ஆரம்பத்தில் பேச்சுவார்த்தை நடந்ததா கூட vijay அவர்களும் விஜயும் சீமானும் தான் பேசி பேச்சுவார்த்தை நடத்தினாங்கன்ற மாதிரி செய்தியெல்லாம் கூட வந்துச்சு. அதையும் அவங்க மறுக்க தான் செஞ்சாங்க. ஆரம்பத்திலிருந்தே இன்னும் எனக்கு தெரிஞ்சு vijay அவர்களோட கூட்டணி சேர்க்காத எந்த கட்சியுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
எல்லா கட்சியோட கூட்டணி சேர்த்து வச்சு ஒரு இப்போ ரீசெண்டாக பாமக, தேமுதிக, vijay ஒரு கூட்டணியை யாரு திமுகவோட எதிர்த்தரப்பெல்லாம் சேர்த்துட்டாங்க.
இல்லை இல்லை ஒரு கட்சியை சேர்க்கல, திமுக.
திமுக தான் தவெகவை இயக்குதுங்கிற அளவுக்குலாம் பேசிட்டு இருக்காங்க.
ஆ அப்படி சொன்னாங்க. ஓகே, கரெக்டு தான். ஆ அதாவது தவெக வந்து திமுகவோட முகமூடி, vijay திமுகவோட முகமூடி அப்படின்னாங்க.
ஸோ எல்லா கட்சியோடுமே அவங்க வந்து இணைச்சி பேசிட்டாங்க. ஆ அப்படிதான். அவர் வந்து ஆர்எஸ்எஸ் முகமூடியாகவும் இருக்கிறாரு, திமுகவோட முகமூடியாகவும் இருக்கிறாரு, பாஜகவோட முகமூடியாகவும் இருக்கிற பல முகமூடிகள் தவெக இருக்குன்ற மாதிரி தொடர் பிரச்சாரங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுல ஆரம்பத்திலிருந்தே vijay அவர்களை பாஜகவோட இணைக்கக்கூடிய வேலை வந்து தொடர்ச்சியாகவே திமுக செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து பலரும் அதை வந்து ஆமா அப்படிங்கிற காரணத்தை வலுப்படுத்துறதுக்காக திமுகவுடைய கூட்டணிகளை பல இடங்களில் சந்தேகத்தை கிளப்புற விதமாலாம் சில விஷயங்களை பேசிட்டு இருந்தாங்க. பேச்சளவில் இருந்தது, அடுத்து எழுத்தளவில் வந்தது. நீங்க கவனிச்சிருப்பீங்க, செய்தி ஊடகங்கள்ல இந்த வாரப்பத்திரிகைகளை பார்க்கும்பொழுது பாஜகவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கலாங்கிற விஷயம்லாம் பேசப்படுகிறது, சொல்லப்படுகிறது. நான் வழக்கமான பாணியில ஊடக பாணியில சில செய்திகள்லாம் வந்துட்டு இருந்தது.
ஆமா,
இப்போ அது வந்து ஆமா அரசியல் வட்டாரம், அது எந் யார் தானே அந்த வட்டாரம்லாம் தெரியாது.
அரசியல் வட்டாரங்கள் தகவல் கசிகிறது.
இந்த தமிழ்நாட்டில் வந்து அமைதி பூங்காவாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நான் நேரு பூங்கா பார்த்துருக்கேன், காந்தி பூங்கா பார்த்துருக்கேன், இந்த அமைதி பூங்கா எங்கடா இருக்குன்னு சொல்லி இந்த கலாய்ப்பாங்க. அந்த மாதிரி அரசியல் வட்டாரம் சொல்லு இது வந்து எழுத்துல வந்துச்சு இல்லையா? அடுத்து வந்து காட்சி ஊடகங்களை வர ஆரம்பிச்சு இன்னைக்கு செய்தி ஊடகங்களில் கூட பல மூத்த பத்திரிகையாளர்களை வச்சு சொல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தவெகவும் பாஜகவும் கூட்டணி அமைக்கவும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பேசக்கூடிய அளவுக்கு நகர்த்திட்டு இருக்காங்கன்னா யார் நகர்த்த சொன்னது? இந்த நரேட்டிவை செட் பண்ணது யாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கெல்லாம் நேராக இப்போ எங்கே நிற்கிறோம், எழுதுகோள்னு ஒரு இடத்துல போய் நிற்கிது. அது ஆக்சுவலாக அது அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க கொடுக்குற அசைன்மெண்ட்டை தான் இவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் அதிமுகவுடைய அதிமுக ப்ளஸ் தவெகவுடைய கூட்டணி அமைக்க போவதாகலாம் சொன்ன வெளிவந்த செய்தி.
இல்லை, ஏன்னா பாஜக எதிர்ப்புன்ற புள்ளியில் இருக்க கட்சியெல்லாம் தங்கக்கிட்டே தங்கள்கிட்டே இருக்கணும்ல, வேற கட்சி வேற கட்சிக்கு போயிடக்கூடாதுல்ல.
ஆமாம், இல்லை தமிழிசை சொன்னது என்ன, நம்மளுடைய பொதுவான எதிரி யாரு? திமுக தான். திமுக எதிர்க்கக்கூடியவர்கள் ஒன்றா சேரணுங்கிற ஒரு பாயிண்ட் ஒரு கட்சியாக அவங்க சொன்னதில் எந்த தப்புமே கிடையாது. ஆனால் சிடிஆர் நிர்மல் பாஜகவில் இருக்கும்போதே பெரிய அளவில் அவர் பேச பேசக்கூடிய நபர் இல்லை. அவர் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அவர் ஊடகத்தில் வந்து முகத்தை காமிச்சு பேசக்கூடிய நபர் கிடையாது. பாஜக இவங்க இருந்த பொறுப்புங்கிறது பெரிய பொறுப்பு, கிட்டத்தட்ட ஆளுநர் அளவுக்கு இருக்கிறாங்கன்றதுலாம் மிகப்பெரிய விஷயம் இல்லை. இவங்களுக்கு சிடிஆர் நிர்மல் பதில் சொல்றாருன்னா காலம் யாரை எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குன்றது ஒரு கூடுதலான ஒரு விஷயம். ரெண்டாவது, இவங்க ஒரு நப்பாசையில் இருக்கிறாங்க, ஒரு வேளை வந்தா நமக்கு கொஞ்சம் பலமா இருக்குமே இருக்கிறாங்க. ஆனால் வெளிப்படையவே விஜய் சொல்லிட்டாரு, கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு, அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் திரும்ப திரும்ப கட்டமைப்பதற்கான தேவை என்ன வந்துச்சுன்றது தெரியல. சரி, இப்போ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இப்போ விஜயை பாஜகவோட ஆர்எஸ்எஸோட இப்போ அதிமுக பாஜக கூட்டணியோட சேர்க்கறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னா, திமுகவினுடைய வாக்கு வங்கியில பெரும்பான்மையான இடத்தை பிடிச்சிருக்கிறதுன்றது தலித் சமூக வாக்குகளும் சிறுபான்மை வாக்குகளும் தான். இப்போ அதை நம்பி தான் திமுக இருக்கு. அவங்க மறுத்தாலும் அதுதான் உண்மை. விஜய் அவர்களுக்கு இந்த வந்ததிலிருந்தே ஒரு நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துகிட்டே இருக்கு. சிறுபான்மை சமூகத்துக்கு மக்கள் மத்தியிலையும் தலித் சமூக மத்தியிலையும் விஜய் மீதான ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துகிட்டே இருக்கு. இவங்கெல்லாம் சொல்லி
இப்போ நேற்று முந்தானத்து கூட ஒரு கிறிஸ்துவ அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் சொல்லியிருந்தார் இல்லையா?
ஆமாம் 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 இனிகோ இருதயராஜ் சொல்லியிருந்தார், எங்களுக்கு நீங்கள் அதிகாரம் கூட கொடுக்க வேணாம், நாங்கள் சொல்கிறதாவது அட்லீஸ்ட் நீங்கள் கேளுங்கன்ற மாதிரி.
ஆ ஆ எஸ் இனிகோ.
இந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அப்போ இந்த அதிருப்தியில் இருக்கும்போது கரெக்ட் நமக்கு எங்கே போக தோணும்? நமக்கு நேரம் அங்கே தானே போக தோணும். ஸோ இப்போ அதை உடைக்கணும் அப்படின்னா அவர் பார்த்தீங்கன்னா பாஜகவோட இருக்கிறாரு. அவர் அவர் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ஜெ பிரைவேட் ஜெட்டில் வந்து ஆர்எஸ்எஸ் காரோட போயிட்டு இருக்காரு, பாஜக இப்படி இந்த செய்தி வந்துகிட்டே இருக்கும்போது என்னவா தோணும் நமக்கு? ஒரு இவரு இருப்பாரோ, ஒருவேளை இருக்குமோ, அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அப்படி தான் இவரை வந்து இந்த மாதிரி ஒரு கார்னர் பண்ணுறாங்களோன்ற ஒரு கே ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. கூடுதலாக நக்கீரன் பத்திரிகையில் ஓப்பனாகவே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அமித்ஷா வந்து அழுத்தம் கொடுப்பாரு. நீங்கள் படிச்சிருப்பீங்க செய்தி, அமித்ஷா அழுத்தம் கொடுத்து கடைசி நேரத்தில் அவர் வந்து அதிமுக பாஜக நிலை கூப்பிட்டு வந்துடுவாங்கன்ற மாதிரி ஒரு செய்தி வேற அவர் போட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை பற்றி
ஏன்னா அதுக்கு கரெக்டாக எக்ஸாம்பிள் காட்டுற மாதிரி தானே அதிமுகவிலையும் அதிமுக மையப்படுத்தி நடந்திருக்கு. ஸோ அதை அப்படியே இங்கே எக்ஸாம்பிளாக காட்டிக்கலாம், கடைசியில் விஜய்க்கும் அழுத்தம் கொடுத்து ஒன்று சேர்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆரம்பத்துலேருந்து அவங்க அதை தானே விரும்பிட்டு இருக்காங்க. இதில் சரி, இந்த அஸ்தி அஸ்தி அஸ்திரம் வந்து எடு எடுபடலை அப்படிங்கிறதுல அடுத்த கட்டமாக என்ன நகர்றாங்க அப்படின்னா, திரும்பி அவர் வந்து பல டேரக்டர்ஸ் கிட்ட கதை கதை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் அவர் வரமாட்டார். நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட சொல்லியிருந்தீங்க, என்னது?
இல்லை, எக்ஸாக்டாக சொல்லியிருக்கிறாங்க. அது அது நக்கீரனில் போட்ட ஒரு விஷயந்தான். அதாவது ஒரு பரபரப்பாக ஓடின ஒரு படத்தினுடைய பார்ட் டூவை எடுக்கிறதுக்காக அதுவும் அந்த படத்தை கதையை நெல்சனை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு விஜய் கருதுறாரு. அது சம்மந்தமாக அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. அது தவிர இன்னும் ஒரு புதுமுக இயக்குநர்கள் ரெண்டு பேர்கிட்ட கதை கேட்டுக்கிட்டு இருக்கிற சந்திச்சு கதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி படப்பணிகளில் தீவிரம் காட்டிட்டு வராரு. அதனால தான் அவர் ரீசெண்டாக நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு கூட வரல. இது எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுக்கு எந்த மாதிரியான முடிவு எட்டப்படும் அப்படிங்கிறத அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு, ஸோ அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம படங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவோம், பேசி வச்சுக்குவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் படம் நடிக்கிற மாதிரி அப்படிங்கிற ஆங்கிளை வந்து செட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு படமே நடிக்கிற கரெக்டு.
அப்போ இந்த கதை யார் எழுதுனதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்போது ஏன்னா இதுக்கப்புறம் படங்கள் கிடையாது, இதோட சினிமாவிலேருந்து விடைபெறுகிறேன்ற மாதிரி லாஸ்ட் படத்தோட ஜனநாயகன் படத்தோட அவர் விடைபெறுகிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது ஸோ ஓகே, அப்போ அதுக்கப்புறம் ஒரு முழு அரசியல் பயணம் இருக்கும். அப்போ அரசியல் பயணம் இருக்கும்போது அவர் மக்களுக்காக களத்தில் வருவார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்கள் மக்கள் மனசில் செட் பதிய வைக்கப்பட்ட ஒரு நம்பிக்கை. இப்போ அந்த நம்பிக்கையும் கொஞ்சம் உடைக்கிற மாதிரி தான் இருக்கு இல்லையா இந்த தகவல் அப்படி பார்க்கும் பொழுது. அடுத்து ஓ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திரும்ப படம் நடிக்க போயிடுவாரா அப்படிங்கிற ஒரு
அதான் இதை தான் சொல்கிறேன், இதுதான் நெரேட்டிவ்ன்றேன் நான். இந்த நெரேட்டிவ் தான் போன வாரம் இது எப்போ அந்த செய்தி இது ஆக்சுவலாக இது
இது இது இப்போ ரீசெண்டாக வந்து நக்கீரனில் வந்தது தான்.
இது மே பதினேழு இருபது போன வந்த இஷ்யூவில்,
இது இருபத்தொன்று மே இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு.
ஆ இது அதுக்கு முந்தின இஷ்யூ.
ஆ
அந்த இஷ்யூலையும் vijay பற்றி நீங்கள் சொன்ன அதே செய்தி தான் இதுலையும் இருக்குது. கடைசியில் அப்படி தான் வந்து முடிக்கிறாங்க. அவர் வந்து படத்துக்கு கதை கேட்க போகிறாரு, அமித்ஷா அழுத்தம் கொடுப்பாரு, கோவையினுடைய அந்த ரோட் ஷோ தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி திருப்பி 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 ஒரு இந்த கோயபல்ஸ் தத்துவம் தான். ஒரு பொய்யை நூறு தடவை சொன்னால் அது என்னவா மாறிடுவாங்க, உண்மையாக மாறிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு வேலையை தான் திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சந்தேகம் இருக்குது.
இல்லை, ஆனால் இந்த இடத்துல என்ன தோணுது அப்படின்னா தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய வேலை இருக்குது. இந்த மாதிரி தவெக மேலே கட்டமைக்கிற இந்த போலி பிம்பங்கள் போலியாக இருக்கும் பட்சத்தில் அந்த பிம்பங்களை உடைக்க வேண்டிய கடமை வந்து தாவேக்காவினருக்கு இருக்கு இருக்கு. அது சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் இந்த மாதிரி இன்டர்வியூஸ் வாயிலாகவும், ஏன் குறிப்பாக vijay, ஆதவர்ஜுனா போன்ற அந்த கட்சியில் மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க மூலியமாகவும் ரொம்ப உறுதியாக மக்கள் நம்புகிற வகையில் இவங்க கட்டமைக்கிற அந்த செய்திகள் செய்திகள் எல்லாம் பொய்யாகிற வகையில் ஒரு மக்கள்கிட்ட உறுதிப்படுத்த வேண்டியது அவங்களோட கடமையாக இருக்குது. அது இன்னும் இந்த முழுவீச்சில் செய்ய வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா செய்யாத பட்சத்தில் அவங்களும் இந்த பேச்சுகளுக்கு இடம் கொடுத்துருவாங்களோ, இடம் கொடுக்குறாங்களோ அப்படின்னு தான் வந்து நினைக்க வைக்கிது.
நான் இறுதியாக நான் ரெண்டு விஷயத்தோட நான் அதை நிறைவு பண்ணுறேன். ஒன்று, இந்த தமிழிசை அவங்களோட ஸ்டேட்மெண்ட் சம்பந்தமாக நம்ம சம்மந்தப்பட்ட செய்தி தொடர்பாளர்கிட்ட தவெக செய்தியாளர் கேட்டிருக்கோம். அவங்க வந்து இது இது குறித்து நம்ம பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அவங்க ஆடியோ அனுப்புனாங்கன்னா நம்ம இந்த வீடியோவோட நம்ம அதையும் போட்டு விட்டுருவோம் மக்களுக்காக.
தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக பாஜக கூட்டணியோடு இணையப் போவதாக பல்வேறு பத்திரிகையாளர்கள் என்ற பெயரில் உலா வருபவர்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டே இருந்தார்கள். அதற்கெல்லாம் பதிலளிக்கும் விதமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திரு சி டி ஆர் நிர்மல்குமார் அவர்கள் சமீபத்தில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பாஜகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி கிடையாது, பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி, ஒரு காலமும் மதப்பிளவுவாத சக்திகளோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த பதிவிற்கு பிறகாக பாஜகவை சேர்ந்த திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இதை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரே வந்து சொன்னால்தான் ஏற்றுக்கொள்வோம் என்பது போன்ற ஒரு பதிவினை வெளியிட்டிருந்தார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு சி டி ஆர் நிர்மல்குமார் அவர்கள் இதை கூறியிருப்பது கட்சியின் நிலைப்பாடாகவே கருத வேண்டுமே தவிர இதில் மாற்றி பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அப்படி மாற்றி பார்ப்பார்களாயின் தலைவர்தான் கூற வேண்டும் என்பதையும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூற முடியாது. அதை உங்களுடைய தேசிய தலைவரோ அல்லது மாநில தலைவரோ கூற வேண்டுமே தவிர நீங்கள் கூறுவதை உங்களுடைய கட்சியின் கருத்தாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, நீங்கள் சொன்னது கரெக்டு தான். இப்போ வரைக்குமே ஒரு கட்சி கிட்டத்தட்ட தேர்தல் சந்திக்கிறது பத்து மாதம் தான் இருக்குது. எவ்வளவு வேகத்தோடு அவங்க வேலையை செய்யணும், ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம கலைஞரை நினச்சி பார்க்கலாமே, ஒன்றுமே நியூஸ் சொன்னாலும் ப்ரெஸ் மீட்டை கூட்டு வச்சு எதையாவது ஒன்று கையில் கொடுத்து அனுப்புவார். ஸோ அந்த மா அந்த அளவுக்கு இல்லைனாலும் அதில் கொஞ்சமாவது நம்ம செய்யணும். ஏன்னா சமீப காலத்தில் ஒரு எந்த ஒரு ஒரு விஷயமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கு. நாம் தமிழர் கட்சி முன்னாடி எப்படி ஒரு ஆக்ரோஷமாக இருந்தாங்களோ இப்போ எப்படி அமைதியாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு அமைதியாக இருக்கு. இந்த அமைதியை அவங்களை எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நாங்கள் வந்து
ஆ நீங்கள் தான் அது எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருக்குன்றீங்க. ஆனால் vijay கட்சிக்கு ஒரு உத்வேகம் இருக்குன்னு கார்த்திக் சிதம்பரம் பேசுகிறாரு, என்ன கதையாக இருக்கும்?
தெரியல, கூட்டணி பிரச்சனை பேருமா இருபத்தஞ்சு சீட்டுங்கிறது முப்பது சீட்டாக மாற்றுறதுக்கான.
இல்லை, ஏன்னா கடந்த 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 பிடிஎஸ்ல நானும் கிளூரும் பேசும்போது கூட ஒரு புதிய கூட்டணி உருவாகிறதுன்றதெல்லாம் பேசியிருந்தோம். அதாவது தவெக காங்கிரஸ் விசிகா அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். இப்போ இவர் சொல்றதை பார்த்தா கிட்டத்தட்ட அதுக்கான ஏதோ அடி போடுற மாதிரில இருக்கு.
ஆக்சுவலாக vijay அப்படிங்கிறது எதிர்கட்சியில் அது இப்போ இப்போ vijayக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுகவுக்கு கூட்டணி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு தங்க முட்டையிடக்கூடிய ஒரு வாத்துங்கிற கதை தான். ஏன்னா vijay அவர்கள்ட்ட நான் போயிடுவேன் சீட்டு கொடுக்கலனா, ஸோ அந்த ஒரு ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கு. உண்மையிலேயே vijay அவர்கள் அதிமுக தவெக ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம சொல்ல வேணாம், ஆட்டோமேட்டிக்காக பல கூடாரங்கள் காலியாக இந்த பக்கம் வந்திருக்கலாம். ஆனால் அந்த விஷயத்துல vijay அவர்கள் தப்பு செஞ்சிட்டாரா இல்லை அதிமுக தப்பு செஞ்சிட்டான்றது நமக்கு தெரியல. ஆனால் ஒரே ஒரு சான்ஸ் vijayயை காரணமாக காட்டி உங்க சீட்டு பேரத்தை வேணா ஏற்றலாமே தவிர அதை தாண்டி எதுவுமே இல்லை. இப்போ தனிச்சு ஒரு கூட்டணியில் வந்தால் கூட திருமா திருமா வருவாரா, சிறுபான்மை சமூகம் வந்த இஸ்லாமிய கட்சிகள் வருமா, ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வருமாங்கிற கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். மிகப்பெரிய இது ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் தான் கொண்டு போய் சொல்ல. எனக்கு தெரிஞ்சு முதல் தேர்தலை அவங்க வந்து தனியாக சந்திக்கிறது என்னை பர்சனலாக கேட்டால் அது நல்லது. ஏன்னா உங்க வாக்கு சதவீதம் எவ்வளோங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். vijay அவர்களுக்கே தெரியும் முதல் தேர்தல் நம்மளால வெற்றி பெற முடியாது. அவங்க தொண்டர்களை வேணா உற்சாகப்படுத்தலாம், அதை உற்சாகப்படுத்தி தான் ஆகணும். அப்போ தொண்டர்கள் ஓரளவுக்கு வீரியமாக வேலை செய்வாங்க. அடுத்தடுத்த தேர்தல்களில் வியூகங்கள் வகிச்சு யாரோட கூட்டணி அமைக்கலாம், எப்படி கூட்டணி அந்த அந்த அடுத்த கட்ட நகர்வை செய்யலாமே தவிர இப்போ அந்த வாய்ப்பு தவறி போயிடுச்சு. ஆனால் நான் சொல்றது என்னன்னா, கடை இன்னும் பத்து மாசம் இருக்கு, என்ன வேணாலும் மாறலாம். ஒரு நாள்ல மாற்றங்கள் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன எப்படி நடக்குதுங்கிறத பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
அது சர்க்கார் படத்தில் வர மாதிரி அந்த கடைசி நேரத்தில் ஏதாவது நடக்கிற மாதிரி கூட மேபி நடக்கலாம், அதுவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம், ஆனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் எல்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. ஏன்னா இப்போ இதில் கூட வேலூரில் ஏதோ ரெண்டாவது பூத் கமிட்டி மாநாடு நடத்த போகிறதா ஒரு செய்தி வேறு வந்திருக்கு.
ஆமாம்
அங்கே ரோட் ஷோ நடத்த போகிறாங்கன்னு இப்போவே சொல்லிட்டாங்க. அது வேறு நடக்கணும்னா ஆமாம்,
ஆமாம், நீங்கள் முன்னாடி சொல்லலை, பல பிரச்சனைகளை அவ்வளோ கூட்டத்தை எங்களால் இது பண்ண முடியும்னு சொல்லி போலீஸ் தரப்புலேருந்தே பல செய்திகள்லாம் வந்துச்சு, சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், நம்ம தயாராகிக்க வேண்டியது.
ஸோ அதுக்கான தயார். அங்கே எப்படி பண்ண என்ன பண்ண போகிறாங்க, இதுக்கு முன்னாடி வந்த விமர்சனங்கள் இல்லை வச்சு பேசின விஷயங்களுக்கெல்லாம் vijay அந்த ஒரு அப்படி நடக்கும் பட்சத்தில் அந்த கண்டிப்பாக கூட்டம் நடக்கும், அங்கே வந்து என்ன பதில் சொல்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஸோ தொடர்ந்து பேசலாம். தற்போது வரைக்கும் சில இரண்டு முக்கியமான விஷயங்கள் பற்றி பேசியிருக்கோம். மீண்டும் அடுத்த முக்கியமான சில அரசியல் நிகழ்வுகளோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.